ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வீட்டு வேலைகள்லாம் எதுவுமே காமிக்கல. வீட்டு வேலைகள் செஞ்சேன், பட் வீட்டு வேலைகள் எதுவும் காமிக்கல. எங்களுக்கு வந்து வெளியே சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருந்துச்சு. ஸோ எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். நைட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புலாவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லிட்டு இருந்தா பிரக்யா. எங்களுக்கு வந்து புலாவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த பட்டாணி கேரட்டெல்லாம் போட்டு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சாப்பாடு சிம்பிளாக பண்ணு அப்படின்னா. அப்புறம் பெரியவ வந்துட்டு பிரியாணி பண்ணுமா, முட்டை பிரியாணி பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். அவளுக்கு ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டையாயிடுச்சு. அப்புறம் ஒரு வழியாக சரி அவளுக்கு பிடிச்ச புலாவ் பண்ணிடலாம், உனக்கு பிடிச்சது வந்து முட்டை குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு. அவ வந்து புஜ்ஜியா பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு அப்புறம் தான் பார்த்தா வெளியே சாப்பிடணும்னு தோணிருச்சு. என் வீட்டுக்காரர் நானும் இன்னைக்கு வெளியே போகிற பாட்டு நல்லா இவதான் வெளியே போய் சாப்பிட்லான்னு சொன்னான். வெளியே சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். இவளுக்காக இன்னைக்கு ஆ?
हम्म।
என்னது?
मेरे पास नहीं होता मन करा था।
केक वाला बहुत अच्छा था।
केक।
கேக் வாலா போத் அச்சா தா.
हाँ।
நாங்கள் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று ஐடியா பண்ணோம். சிக்கனை தந்து இந்த பட்டர் சிக்கன் வாங்கிட்டு அந்த நான் ஒன்று வாங்கிட்டு வருவாங்க அப்பா, மெலிசாக இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னொன்று இருக்கு, அதை எங்களுக்கு பிடிக்கிறதில்ல. நான் அதை வாங்கலான்னு சொல்லிட்டு தான் இதுக்கு போனேன், மோன்சிங் மார்க்கெட்டு போனேன். அங்கே போயிட்டு தேடி பார்த்தோம், கடை கிடைக்கல. ஒரு கடை தான் இருந்துச்சு. அந்த ஒரு கடையில் போய் கேட்டாக்கா அந்த ரொட்டி எங்ககிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொன்னார், அங்கே தான் வாங்கிட்டு வர அப்படின்ட்டு. நான் கரெக்டாக கால் பண்ண அவருக்கு. ஸோ எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்கன்னா, ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன், எங்கே வாங்குவான்னு எனக்கு தெரியாது. ஒரே கடை தான் வாங்கிட்டு வருவார், வேற எந்த கடை வாங்கினாலும் பிடிக்காது. அதனால் கேட்டேன் நான், எனக்கு எந்த கடையிலப்பா வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணலான்னு பண்ணாக்கா மனுஷன் எடுக்கல. இது என்னடா வம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பொடி நடையே சரி இங்கே தான் கிடைக்கல, பேசாமல் செட்ரேட்டுக்கே போயிட்டு சிக்கன் தந்தூரி வாங்கிட்டு வந்துட்டு நான் வாங்கிட்டு இந்த ருமால் ரொட்டி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நடந்தே போனோம். நானும் பெரிய சரிஷ்மாவும் நடந்தே போயிட்டு செட்ரேட்டு பாப்பா ஸ்கூலுக்கு போனோம். அங்கே போய் வாங்கிட்டு அப்புறம் வரும்போது ஆட்டோவில் வந்து சேர்ந்துட்டோம். அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி சாப்பிட்றது வீடியோஸ் மட்டும் தான் இன்றைக்கி பண்ணிக்கிறோம். சரி எப்பயாவது ஒருக்கா ஒன்று தோணுது. ரொம்ப நாள் ஆச்சு, 2 மாதத்துக்கு மேலே 3 மாதம் ஆகிப்போச்சு. 3 महीना हो गया ना वहाँ जाके लेके आके அங்கே போய் வாங்கிட்டு வந்து 3-4 மாதம் ஆயிடுச்சு. அவங்க அப்பா போனது நாங்கள், அவங்க அப்பா ஒரே கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்து கொடுத்து பழக்கம் பண்ணிட்டாரு. அந்த கடை எங்கே இருக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது. பார்க்கலாம். அவங்க ஃப்ரெண்டு ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, பட் டேஸ்ட் நல்லா இல்லை. அவர் வாங்குற கடையில் வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும். வேறு ஏதோ ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வந்திருந்தாரு. குழம்பு எங்களுக்கு பிடிக்கல. சரி வாங்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டோம்.
தந்தூரி ஓகே, ஆனால் குழம்பு சரியில்லை, அதனால் விட்டுட்டோம். சரி, இன்னைக்கு வந்து வெளியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிடணும்னு தோணுச்சு. எப்போ பார்த்தாலும் பசங்களுக்கு வீட்டில் அது இதுன்னு செஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்கேன். வெளியே சாப்பிட்லான்னு தோணுச்சு, அதனால இன்னைக்கு வாங்கி சாப்பிட்டாச்சு. எனக்கும் சோம்பேறித்தனமாக தான் இருந்துச்சு. வீட்டு வேலைகளை செஞ்சு சமைக்கிறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை. அதனால் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். சரி வாங்க, இன்னைக்கு டே விளாக் பார்த்தலாம். அத்த ராத்திரியில் சுற்றுறதே தான் எனக்கு வேலையாகி போச்சு. இப்போ எல்லாம் பகல்ல நான் எங்கேயும் போகிறதில்ல, ராத்திரியே தான் இந்த மாதிரி சுற்றுறது. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு நானும் சரிஷ்மாவும் பேசிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தோம். ரோட்டில் பாருங்களேன், ஒருத்தரங்களாவது இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. மார்க்கெட்டில் எனி டைம் இருப்பாங்க. ஏன்னா காரில் வராங்க, பைக்கில் வராங்க, வந்துட்டு அப்படியே இறங்கிட்டு போயிட்டு சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. ஆட்டோ இந்த இடத்துல கிடைக்கவே மாட்டேங்குது. மெயின் ரோட்டுக்கு போனால் தான் ஆட்டோ. சரின்னு சொல்லிட்டு நானும் பேசிக்கிட்டே பாப்பா கிட்ட பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம் ரோட்டில். இங்கே சின்னதாக ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க சாமி கும்பிட்றதுக்காக. அதுக்கப்புறம் இந்த சைடு ரோடு இல்லை, சைட்டாக இருக்கா என்னன்னு தெரில. பட்டு நாங்கள் வந்து இப்படி இந்த சைடு லெஃப்ட் சைடில் போகணும். போயிட்டு பாப்பாவோட ஸ்கூலு கூட இங்கே தான் இருக்குது, பிரக்யாவோட ஸ்கூலு. ஸோ இந்த ஏரியா பக்கத்து ஏரியாவில் தான் பாப்பாவோட ஸ்கூலு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்படியே நடந்து ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தோம். இங்கே ஒரு வீட்டில் வந்து இது கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு. இந்த சைடு பூரா மெயின் ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும். இந்த இடத்துல வரும்போது ஒரு இடத்துல வந்து டென்ட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. பாப்பா பேசாமல் இந்த கல்யாணம் இது இருக்குது, ரிசப்ஷன் மாதிரி நடக்குது, வா அதுக்குள்ளே போய் தின்னுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். யாருமே இல்லை, இது என்ன கல்யாணம் மாதிரி இருக்குது, ஆனால் ஒருத்தரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கேக்கு வாங்கிட்டாங்களாம். அவ்வளோ சந்தோஷம். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு எல்லாம் வந்துக்கிட்டே இருந்தோம். வந்து பார்த்தா மேடம்ங்கெல்லாம் வந்து விளையாடிக்கிட்டு எப்படா வருவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ வந்ததுமே அவளுக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்சது அந்த ஒயிட் கலர் வாங்கிட்டு வந்தியா, ஒயிட் கலர் வாங்கிட்டு வந்தியான்ட்டு எனக்கு 10 வாட்டி கேட்குறா. அவளுக்கு அந்த சமோசா மொமோஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மொமோஸ் வாங்கிட்டு வந்தியா, மொமோஸ் வாங்கிட்டு வந்தியான்னு சொல்லிட்டு ஏமா வேற இது என்னம்மா பருப்பு குழம்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஏ பருப்பு இல்லை பிள்ளை, இது சட்னி தான் பிள்ளை அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே வந்து இந்த மிர்ச்சி சாஸும் மைனஸ் மட்டும் கொடுப்பாங்க. அந்த கடையில் மட்டும் அது ஒரு மாதிரி ஒரு சட்னி கொடுப்பாங்க. அது என்ன சட்னின்னு தெரியல. அதனால சரின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இது மிளகா வந்து இது வேக வைக்கவே இல்லைங்க, பச்சையாக இருந்துச்சு. அதனால டேஸ்ட் நல்லா இல்லை. மொமோஸ் வந்து பசங்க சாப்பிட்டாங்க. அதில் வந்து கார்னெல்லாம் போட்டு பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பிரித்து கொடுத்துட்டு பசங்களுக்கு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப அவ தான் அவளுனால பொறுக்க முடியல, எனக்கு சீக்கிரம் கொடு சீக்கிரம் கொடுன்ட்டு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருந்தா. இருப்பாப்பா ஒவ்வொருத்தங்களுக்காக தானே போட முடியும், முதல்ல இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்படியெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடும்போது எனக்கு எங்கள் அப்பா நினப்பு தான் வருது. எங்கள் அப்பா சனிக்கிழமை அன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு சனிக்கிழமை தான் வார சம்பளம் தான் எங்களுது. அப்பா மேஸ்திரியா எல்லாத்துக்கும் வந்து சம்பளம் கொடுப்பாரு. சம்பளம் கொடுத்துட்டு அப்பா வந்து எப்படா அந்த புரோட்டா அப்புறம் அந்த சிக்கன் குழம்பு, அந்த அந்த இது ஒரு மாதிரி அது என்னது செட்டிநாடு சிக்கன் குழம்பு, அது அந்த லெக் பீஸு லாலிபாப்பு வாங்கி எப்படா வாங்கிட்டு வருவாருன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வர வரைக்கும் அப்படியே எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த சைக்கிளு அந்த வந்துருச்சுனாக்கா போதும், அப்படியே பறந்துக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்து நாங்கள் எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம். அந்த நினப்பு வந்துருச்சு எனக்கு. நான் எப்படா வருவேன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டா பாவம் அவங்க அப்பாவும் வாங்கிட்டு வந்துருவார். சில சமயமெல்லாம் எனக்கு அவங்க அப்பாவோட ஞாபகமாக வரும். எவ்வளோ நேரம் பாவம் மனுஷன் அங்கே போய் நின்று வெயிட் பண்ணி வேலையை முடிச்சுட்டு வாங்கிட்டு வருவார். இப்போ அந்த மனுஷன் இல்லாதனால எல்லா இடத்துக்கும் ஓடி ஓடி போய் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தனியாக போயிட்டு வர்றது நினைக்கிறாங்க நிறைய பேர். சில பேரெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்கன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. தனியாக இருந்துட்டு யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் பசங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சுட்டு என் தேவைங்களையும் பார்த்துக்கிட்டு அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானும் வந்து பாப்பா உதறி விளையாடிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு நானும் துணியை போடுத்து துணி உதற மாதிரி நானும் உதறிட்டு இருந்தேன். அவர் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்த சாப்பிட்டு இருந்தாங்க. சில விஷயங்கள் வந்து எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நைட் நேரத்தில் போயிட்டு வரும்போதெல்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும். ரோட்டில் போகும்போது யாரை நம்பி வர முடியாது. ஆட்டோவில் ஏறினா கூட சில சமயம் பயத்தோடு தான் ஏறுவேன். அதெல்லாம் புரியாமல் சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஸோ சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அவ்வளோதான். மேடம் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குதா, ரசித்து ருசிச்சு ஆஹா ஊஹுன்ட்டு அப்படியே ரசித்து சாப்பிட்டுக்கிறாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு எப்படி இருக்குது அப்படின்னாக்கா டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தா. அப்புறம் நானும் கொஞ்சம் வந்து மம்மோஸ் ஒன்றே ஒன்று தான் எனக்கு கிடச்சிது. இவங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். ஒரு பிளேட் தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்ததில் அவளுங்க வந்து சரி சாப்பிட்டுக்குவாங்க. எனக்கு ஒரு டேஸ்ட்டுக்காக ஒன்று எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. மசாலா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அந்த கார்னெல்லாம் வச்சுருக்காங்க. மற்றபடி டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்தது. சட்னியோட வச்சு பார்க்கணுன்னா அந்த மிர்ச்சி சாஸ் வந்து பச்சையாக இருந்தது. பச்சை மிளகா வர மிளகா வந்து கொஞ்ச நேரம் சுடுதண்ணியில் வந்து வேக வைக்கணும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இப்போ ரொட்டியோட சாப்பிட்டு பார்க்கலாம். ருமால் ரொட்டியோட வச்சு சிக்கன் வந்து செம டேஸ்ட்டாக இருந்தது. காரம் கொஞ்சம் உண்டுனாப்பில் போட்டாங்க. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு சிக்கன். நிஜமாலுமே அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அந்த இதுதான் இந்த மலாய் சிக்கன் தான் கொஞ்சம் வந்து காரம் கம்மியாக இருந்தது. அவங்களுக்கு ஓகே, பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க மலாய் சிக்கனு. தந்தூரி சிக்கன் அவங்க சாப்பிடல, அது கொஞ்சம் காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தொடவே இல்லை. நானும் பெரிய பாப்பா ரெண்டாவது பாப்பா 3 பேர் தான் சாப்பிட்டோம். இவங்க மலாய் சிக்கன் இவங்க 2 பேர்த்துக்கு கொடுத்துட்டு இவங்க நல்லா விரும்பி சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வெங்காயம் கொடுத்துருந்தாங்க.
வெங்காயம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அது வெங்காயம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் அது சாப்பிட்டு திருப்தி கிடைக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டாச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவ பாட்டுக்கு நான் பேசவே இல்லை. அவ பாட்டுக்கு உட்காந்து ரசித்து சாப்பிட்டு இருந்தா. இவளுக்கு ரெண்டு பேரும் இவ வந்து பாருங்க கையில் எடுத்து வச்சு சாப்பிட்டு இருந்தா. எவ்வளோ பிளேட் இதில் வச்சு சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாளுங்க. இது இப்படியே எத்தனை வருஷத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும் இந்த சந்தோஷங்கள். அப்புறம் வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து கேக்கு வாங்கிட்டு வந்தேன். ஆளுக்கு ஒரு கேக்கு வாங்கிட்டு வந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அவளுக்கு சந்தோஷத்தை பாருங்களேன். நான் சொன்னேன் பாதி எடுத்துக்கோங்க, பாதி நாளைக்கு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னாக்கா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு முழுசாக அவங்கவுங்களோட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாளுங்க. சரி எப்படியோ நீங்கள் சாப்பிடுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ பிளேட்டில் ஒருத்திக்கு மட்டும் அந்த கவர் பிரித்து கொடுத்துட்டேன், வயிற்றுக்கு மட்டும். அவளுக்கு பாருங்கள் அவ்வளோ சந்தோஷம். எப்போ நான் சாப்பிட்ருவேன் நான் சாப்பிட்ருவேன் அப்படின்ட்டு மண்டையை ஆட்டிட்டு ஆட்டிட்டுமே காலுங்கி மே காவுங்கி அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டா. நீ சாப்பிடணும்னாலும் சாப்பிட முடியாது பிள்ளை, பாதி வச்சுக்கோ, பாதி எடுத்து வச்சிரு அப்படின்னாக்கா கேட்கல. நான் சாப்பிட்ருவேன் நான் சாப்பிட்ருவேன்ட்டு எடுத்துக்கிட்டா. சரி நீங்கள் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். எல்லாத்துக்குமே அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டேன். எல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்ருந்தாங்க. ஒரே ஒரு இதில் மட்டும் எனக்கு ஒயிட் கலர் சாக்லேட்டு அந்த இது கொடுத்துருந்தாங்க. அந்த சின்ன சின்ன பீஸாக இருக்கும்ல அது. சரிங்காட்டி இவங்களுக்கும் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப நாளாச்சா சாக்லேட் கேக்கு, இந்த ஐஸ்கிரீம் கேக்கு அதோட டேஸ்ட்டே செமையாக இருக்கும். இது கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. மேடம் பாருங்கள் அப்படியே அப்பா அப்பா அடா எப்படி ரசித்து சாப்பிட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவனை குச்சி உல்ட்டா வச்சு சாப்பிட்டுக்கிறா. நான் தான் கேட்டேன் எதுக்கு இவ்வளோ குச்சி உல்ட்டா வச்சு சாப்பிட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து டீசெண்டாக சாப்பிட்டுக்கிறோங்க, கேமரா முன்னாடி இருக்கிறோன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கவர் வந்து நக்கல ஒரு ஆள் ஸ்டார்ட் பண்ணிருச்சு. அது வந்து நான் கேமரா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்பூனை வச்சு அப்படியே டீசெண்டாக சாப்பிட்றாங்களாம். சரின்னு சொல்லிட்டு அது என்னமோங்க, கேக்கு எவ்வளோதான் இருந்தாலும் அந்த ரொவுண்டு துளியோடு கீழே விழுந்திருக்கிறது தாங்க ஆசையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எப்பயுமே உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வை கேக் கொடுக்கலன்னா என்ன, இப்படி சாப்பிட்டேனாக்கா நான் எப்படி வந்து உடம்புக்கு வெயிட் குறையும். நல்லா திங்க வேண்டியதாங்க. நல்லா இருந்துச்சு கேக்கு. அப்புறம் மேடம் வந்து அந்த ஒயிட் கலர் வந்து டூட்டிஸ் வேணுமா அதனால் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவளுக்கும் கொடுத்தேன். எப்படி இருக்கிறா பாருங்க, மூஞ்சி முகரையெல்லாம் பூசிக்கிட்டு உதறிலெல்லாம் பூசிக்கிட்டு அப்பப்பா இவளோட அட்டுழியோ. ஆனால் வந்து கேக்கு வந்து நம்ம ஊரில் நல்லா இல்லை, கோயம்புத்தூர் சைடில் நல்லா இருக்குமா என்னமோ தெரியல. கோயம்புத்தூரில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து எங்கள் ஏரியா பக்கம் எங்கள் அம்மா வீட்டுக்கிட்டே சரி, எங்கள் வேலூர்லேயும் சரி கேக்கு நல்லா இல்லை உண்மையிலே. அது ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்குது. ஏன்னா
रात को अगर रखते हैं तो फिर सुबह पानी जैसा हो जाता है।
நல்லா இருக்க மாட்டேங்குது. என் வீட்டுக்காரர் வேற உடம்பு குறடி குறவடின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் கடைக்கு அங்கங்கே போய் வாங்கிட்டு சாப்பிட்ருக்கிறத வாங்குறத பார்த்து என் வீட்டுக்காரு, நீ இப்படி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கதவை உடச்சி பெரிய கதவை தாண்டி வைக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணாதடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. சாப்பிடணும்னு தோணுதுங்க. நாங்கள் என்ன பண்ணட்டும், வெயிட் இருக்குது வெயிட் இருக்குதுன்னு ஆனால் வெயிட்டு கண்ட்ரோல் பண்ணலான்னு கண்ட்ரோல் பண்ணுறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சி நினைக்கிறேன். பட்டு நாக்கு அடங்க மாட்டேங்குது. அதில் தான் நிறைய சாப்பிட்றேன். ஸோ செஞ்சோட்டு கேக்கு ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. அன்னைக்கு வாங்கிட்டு வந்து தான், அன்னைக்கு இதே கடைக்கு போயிட்டு ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்தேன்ல. ஸோ அன்னைக்கு வாங்கிட்டு வந்தது, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு கேக்கு. என்ன
क्रिसमस में लेके आई थी।
கிறிஸ்மஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன், அது சாதா கேக் வாங்கிட்டு வந்தேன். இது சாக்லேட் கேக்கில், இந்த ஐஸ்கிரீம் கேக்கில் இதோட டேஸ்ட்டுக்கு அதோட டேஸ்ட்டுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. இது விலை கொஞ்சம் ஜாஸ்தி. இன்னைக்கு வாங்கிட்டு வந்தது. இங்கே 200 ரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தால் போதும், 200 ரூவா 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவேன். அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருந்துக்கும். இந்த கேக் வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. மேடம் ஓய் பொண்ணை யார் கேட்டா என்னென்ன சாப்பிட்ட?
केक और
ஆ ஆ வேற என்ன சாப்பிட்ட?
मोमोस।
ஆ அப்புறம்?
रोटी।
ஆ அப்புறம்?
और कुछ नहीं खाया हमने।
और कुछ नहीं खाया?
नहीं।
சிக்கன் சாப்பிடலையா?
चिकन नहीं।
ஆ மோந்து பார்த்தா சிக்கனை. அவளுக்கு மம்மோ சொல்ல தெரியாது. அந்த ஒயிட் கலர் இருந்துச்சுல்ல, ஒயிட் கலர், அது அது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, சாப்பாடு வந்து பசங்களுக்கு சரியாக கொடுக்கறது இல்லை கொடுக்கறதுன்ட்டு. இதுக்கு மேலே என்ன பாப்பா சாப்பாடு கொடுக்கட்டு உங்களுக்கு? இல்லை, இதுக்கு மேலே நான் என்ன கொடுக்கட்டும் உங்களுக்கு, சாப்பாடு நல்லா செஞ்சு கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. லெமன் ரைஸ் பண்ணியிருந்தேனா இல்லை, அந்த லெமன் ரைஸ் கூட நைட்டே பண்ணி வச்சிருந்தேன். எதுக்காகனாக்கா செஞ்சு வச்சு அடுத்த நாள் காலைல வந்து விரைக்கிதான் என்னன்னு செக் பண்ணுறதுக்காகத்தான் வந்து நைட்டே செஞ்சு வச்சுருந்தேன். சாப்பாடு ரொம்ப விரைச்சிருச்சுனாக்கா கொஞ்சம் தண்ணி தெளித்து மறுபடியும் ஹீட் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா நைட்டு செஞ்சு வச்சு காலைல கொடுத்தோம்னா அது எப்படி இருக்குன்னு தெரியும். ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களா 10:30 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவாங்க. அது வரைக்கும் அந்த சாப்பாடு வந்து விரைக்காம இருக்குமா அந்த ஒரு டவுட்டில் தான் வந்து சரின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துருந்தேன். அதே உங்களுக்கு கொஞ்சம் எவ்வளோ நேரம் ஆகும் லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதுக்கு மேலே என் பசங்களுக்கு நீ என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. வேணா எனக்கு லிஸ்ட்டு போட்டு கொடுங்க. அப்படியே மாதம் ஒரு 10,000 எனக்கு பணத்தையும் கொடுத்துருங்க, பசங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம். சரியா? எங்களுக்கு வந்து கடைக்கே போயிட்டு பாப்பா வந்து சொன்னா, பே பண்ணும்போது, அம்மா இவ்வளோ பணம் கட்டி வாங்கி சாப்பிடணுமா, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எவ்வளோ செலவாகும், என்ன ஏதுன்னெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நான் வந்து கடைக்கு போயிட்டு இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் என்னை பார்த்தா எவ்வளோ செலவு பண்ணி நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு. இவ்வளோ காசு கொடுத்து ஏம்மா வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு, அப்பப்பா கறியே 1 கிலோ வாங்கினோம்னாக்கா 800 ரூவா 700 ரூவா எல்லாம் வாங்க முடியாது. ஸோ என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானே சாப்பிட்றோம், பரவாயில்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறேன். இருந்தாலும் காசு ஜாஸ்தி செலவு பண்ணிட்டு இருக்கிறோமா அப்படின்னு. பரவாயில்ல, சம்பாதிக்கிற காசு வந்து அவங்களுக்குன்னு எப்படி அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கிடணும், அதே மாதிரி வெளியே சாப்பிட்றதுக்குன்னு கொஞ்சம் அமௌண்ட்டை ஒதுக்கிட்டேன். ஸோ இந்த லைஃபு நான் வந்து என்னோடய வீட்டுக்காரர் இப்போ வரும்போது கூட சொல்லிட்டு தான் வந்தேன் என் வீட்டுக்காரர்கிட்ட. அவர் கால் பண்ணி பேசினார், வாழ்க்கை பூரா உன்னை வந்து பிரிஞ்சிருந்தே என்னோடய லைஃப் போயிடுச்சு. ஸோ இப்போ குழந்தைங்களோட நான் சந்தோஷமாக சாப்பிட்டு இருக்கிறது இவங்களுக்கு இந்த லைஃப்பை நான் கொடுத்தே ஆகணும். வயசான காலத்தில் எனக்கு இதெல்லாம் திருப்பி கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. அவங்க நம்மளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்து நம்மளுக்கு பார்த்தாதான். இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு நானும் அவ்வளோக்கும் பண்ணுறது, எங்கள் அப்பா எனக்கு எவ்வளவோ பண்ணார் எங்கள் அப்பா அம்மாலாம். ஸோ நான் அவங்களுக்கு எதுவும் பண்ணுறதில்ல. இவங்க நாளைக்கு என்னோட ஒன்றா இருப்பாங்களா என்னன்னு தெரியாது, அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருந்துட்டு போகலாம். எனக்கு அந்த எண்ணம் தான் தோணுது. இங்கே பாரு, கேமராவில் பாரு, இந்த இடத்துல பாரு, இந்த இடத்துல வரைக்கும் முடி தெரியுது, இந்த இடத்துல முடியே தெரியல.
क्योंकि है ही नहीं।
இல்லை, உங்க அப்பன் சொன்ன மாதிரி பாதி வந்து சைனீஸ் மாதிரி இருக்குது, பாதி வந்து நேபாளி கண்ணு மாதிரி இருக்குது. உனக்கு எதுக்குடி ஐப்ரோங்கிறாரு. கரெக்டாக தான் கேட்குறாரு. இப்போ கேமராவில் பாருங்களேன், கரெக்டாக இது வரைக்கும் தெரியுது. இப்படி இப்படி திரும்பினாதான் லேசாவா தெரியுது, சுத்தமாக ஒன்றுமே தெரியல.
मुझे क्या, मुझे तो है।
உனக்கெல்லாம் நான் அப்படியே ஐப்ரோ எண்ணெய் வச்சு வச்சு விளக்கெண்ணெய் வச்சு வச்சு தேய்ச்சி தேய்ச்சி உனக்கு முடி வளர வச்சுட்டேன். எல்லாத்துக்குமே ஐப்ரோ நல்லா இருக்குது, எனக்கு மட்டும் நான் ஐப்ரோ நல்லா இல்லை. எங்கள் அம்மா என்னதான் தின்னுட்டு இருந்துச்சே தெரியல என்னை வயிற்றுல வச்சுக்கிட்டு.
नहीं।
எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா எல்லாருமே சொல்லுவாங்க, நீ பிறக்கும் போது ஒரு முடி இல்லை, இங்கே முடியலையா, இங்கே முடியலையா, இங்கே முடியலையா. பிரக்யா பிறக்கும் போது எப்படி இருந்தா வெள்ளை வெள்ளேன்னு அப்படிதான் இருந்தேன் நானும்.
मन के बाल कटवा दे।
அவளுக்கு மொட்டை அடிச்சிடலாம். ஏன்?
बिंदा।
ஆ.
चलपा।
சரிப்பாக்கு மொட்டை அடிக்கணுமா?
चलपा बिंदा।
ரெண்டு பேத்துக்குமே.
பொறாமை.
ஆ. உனக்கு முடி இத்தனை முடி இருக்குது, உன் முடியை மொட்டை அடிச்சிடலாமா?
माँ सबसे मुझे इतने बड़े बात है।
எவ்வளோ அவங்களுக்கு மட்டும் முடி இருக்கிறத வெட்டுங்கிற, உனக்கு கட் பண்ணிடலாமா? ஏன்? ஆ?
मामा क्या बाल कटवा दूं मैं।
நானும் மொட்டை அடிச்சுக்கிறேன் ஒரு நாள். நீ டாக்டர் ஆகிட்டே நான் மொட்டை அடிச்சிடுறேன், சரியா?
ठीक है।
ஆ, டாக்டர் ஆகிட்டீன்னா கண்டிப்பாக அம்மா மொட்டை அடிச்சிடுறேன். ஓகே.
சரி சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. எவ்வளோ மணி ஆயிடுச்சு தெரியுமா? 10 மணி ஆயிடுச்சு. 10 மணி ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்டு படுக்கிறதுக்கு. ஏன்னா எவ்வளோ நேரமாக கடைக்கே போய் சுற்றிக்கிட்டு இருந்தோம். அதனால் வந்து லேட் ஆயிடுச்சு. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.